அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூனியக்காரி பாண்டியம்மாவை வீட்டுக்குள்ளே விட்டதுனால சண்முகம் குடும்பத்துக்கு பெரிய அப்பா வச்சுருக்காங்க பாண்டியம்மா. கனியை கடத்தி யாரோ ஒருத்தரை மாப்பிள்ளைன்னு சொல்லி அவருக்கு கனியை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுறாங்க பாண்டியம்மா. இது தெரியாத சண்முகம் அந்த நேரம் பார்த்து அவர் வெளியூர் போகிறாங்க. வெளியூர் போகிற நேரம் பார்த்து தான் பாண்டியம்மா அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நடந்திருக்கும்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்டியம்மா மாத்திரை தேடுறேன்னு சொல்லிட்டு கனியோட ஜாதகத்தை எடுத்து புடவைக்குள்ளே வச்சுக்கிறாங்க. இதை சண்முகம் பரணி ரெண்டு பேரும் வந்து இங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்கும்போது, நான் மாத்திரை தேடினேன், தலையில் அடிபட்டதுனால தலை வலி தாங்க முடியல பரணிங்கிறாங்க. என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருப்பேனಲ್ಲ அப்படின்னு யதார்த்தமாக நம்புறாங்க பரணி. ஆனால் பாண்டியம்மா செஞ்ச காரியம் சண்முகத்துக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தது, ரெண்டாவே மண்டையை பொழந்திருப்பாங்க. இது தெரியாத சண்முகம் யதார்த்தமாக விட்டுட்டாங்க. பாண்டியம்மா கனியோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு ஜோசியர்கிட்ட போகிறாங்க. அவர் ஒரு சாமியாடி. அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக ஒரு பணக்கார தம்பதிகள் ரெண்டு பேரும் வர்றாங்க. எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சா அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஐயா, உங்களுக்கு இங்கே ஒரு ஜாதகம் ஒன்று புதுசாக வந்திருக்கு. லட்சுமி கடாச்சகம் நிறைஞ்ச பொண்ணு. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அரசியலில் நின்னீங்கன்னா கூட உங்களுக்கு பெரிய பெரிய போஸ்டிங் கிடைக்கிறதுக்கெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குதுங்கிறாங்க. இதை கேட்டு அவரும் முகத்தில் பல்லு தெரிய அவ்வளோ சிரிப்பு சிரிச்சிட்டு சந்தோஷமாக இங்கே ஃபோட்டோவை காட்டுங்க பார்க்குறேங்கிறாங்க. ஃபோட்டோவையும் பார்க்குறாரு. அடடா, பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்குங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, உங்களுக்கு ஏற்ற பொண்ணு தான், நல்ல பிள்ளை. இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் யோகத்தோடு தான் இருப்பீங்கங்கிறாங்க. பொண்ணுக்கு சம்மந்தப்பட்டவங்க இதோ இங்கே நிற்கிறாங்களே, இந்த பாண்டியம்மா இவங்க தானுங்கிறாங்க. ஓ, பொண்ணுக்கு சொந்தக்காரங்களா நீங்கள்? சரிங்க, பொண்ணு வீட்டில் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிப்பாங்களாங்கிறாங்க. ஐயோ, பொண்ணோட அண்ணக்காரனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது கண்டிப்பாக சம்மதிக்க மாட்டான். என்னமோ உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னாங்க. அந்த கஷ்டத்தை நீங்கிறக்காக இப்படி ஒரு நல்ல ஜாதகமுள்ள பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நல்ல எண்ணத்தில் தான் இந்த ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு வந்தால் இந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்பு. எப்படியும் நீங்கள் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குங்கிறாங்க பாண்டியம்மா. இதை கேட்ட அந்த பணக்காரரும் ரொம்ப சந்தோஷத்தோட சரிங்க, எனக்கு அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு போகிறாங்க. சண்முகத்தை எப்படியாவது ஊருட்டு வெளியே கலப்பணும், கனியை சூழ்ச்சி பண்ணி எப்படியோ பள்ளிக்கூடத்துலேருந்தே அவளை கடத்தணும், என்ன செய்யலாம் அப்படின்னு பாண்டியம்மா திட்டம் போட்டுட்டு இருக்கும்போது பாண்டியம்மாவுக்கு ஏற்ற மாதிரி குடும்பத்தில் ஒரு விஷயம் நடக்குது. அப்போங்க பரணி ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததும் எனக்கு ஊட்டி வரைக்கும் வேலை இருக்குது, அங்கே ஒரு மீட்டிங் இருக்குது, நான் அதை அட்டன் பண்ணியே ஆகணுங்கிறாங்க. இதை கேட்ட வைகுண்டம், அப்படியா, ஊட்டி வரைக்கும் நீ தனியாவாமா போகிற, கூட வேணா சண்முகத்தை கூட்டிகிட்டு போங்கிறாங்க. சண்முகம் இல்லை இல்லை, கடையெல்லாம் விட்டுட்டு குடும்பத்தையும் விட்டுட்டு நான் அப்படியெல்லாம் அத்தனை தூரம் வர முடியாது பரணி, நீ எப்படியோ போய் ஒரு நாள் தானே சமாளிச்சுட்டு வாங்குறாங்க. டேய், ஒரு நாள் கிடையாது, ஏதோ மூணு நாள் நாலு நாள் இருக்க வேண்டியதாக இருக்கும், ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் நீ வந்து என் கூட இருந்தால் கூட போதும் அப்படின்னு கேட்குறாங்க பரணி. டேய், பரணி தான் ஆசைப்படுறாள், இது வரைக்கும் அவளை கல்யாணம் பண்ணதுல நீ எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலை, ஏதோ ஊட்டிக்கு ஏதோ தானாக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நீ போயிட்டு வா அப்படின்னு வைகுண்டம் சொல்கிறாங்க. இதை கேட்டு அறிவழகன் ரத்னா கூட சொல்கிறாங்க, ஆமாம்மா, வாய்ப்பு தானே தேடி வரும்போது நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதானே, அத்தா நீங்களும் கூட போயிட்டு வாங்க, பரணி சிஸ்டர் போகும்போது உங்களுக்கும் ஹனிமூன் ட்ரிப்பாகவும் இருக்குமல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் இது வரைக்கும் எங்கேயுமே போகலை, கொஞ்ச நாளைக்கு இந்த குடும்பம் கஷ்டம் இது எல்லாம் மறந்துட்டு ஜாலியாக நிம்மதியாக சந்தோஷமாக போயிட்டு வாங்க, குடும்பத்தில் நாங்கள் இருக்கோமல்ல, எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோங்கிறாங்க அறிவழகன். இதை கேட்டு சண்முகம் யோசிக்கிறாங்க. என்னடா சண்முகம் யோசிக்கிற, நானும் இருக்கேன், அறிவழகன் இருக்கான், பத்தாததுக்கு முத்துப்பாண்டி மாப்பிள்ளையும் இருக்காங்க, அப்பப்போ குழந்தைய வந்து பார்க்க போக வந்துட்டு இருக்காங்க, வீராவும் அப்பப்போ வரப்போக இருக்கா, இத்தனை பேர் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நீ ஏன் இதை பற்றியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, தாராளமாக நீ பரணி கூட போயிட்டு வா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சண்முகமும் யோசிச்சுட்டு இருக்கும்போது பரணி சொல்கிறாங்க, இதை பாருடா, அதுதான் எல்லா தங்கச்சிகளையும் நீ அந்தந்த இடத்துல அவங்க வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டியல்ல, அவங்களும் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக தானே வாழ்ந்துட்டு இருக்காங்க, இனிமேல் உனக்கு என்ன கவலை, கனி அவள் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்கூல்லேருந்து வந்துடுறா, அங்கேயும் பாதுகாப்பாக ரத்தனா இருக்கா, அவள் வந்ததும் அவள் படிப்புண்டு அவள் உண்டுன்னு இருக்க போகிறா, அவளும் ஸ்கூலுக்கு நிற்காம கிளம்பி போயிடுவா, அவளை பற்றி நீ கவலைப்படவே வேண்டியதில்லை, நீ இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்க, வா போகலாம் அப்படின்னு பரணி கூப்பிட்டதுக்கப்புறம் சண்முகத்தோட மனசும் மாறுது. சரியில்லை பரணி, இவ்வளவு நாளைக்கு அப்புறமா நீ என்னை கூப்பிடுற, ஆனால் இது வரைக்கும் நான் உன்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போனதில்லை, சரி வா ரெண்டு பேரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சண்முகம் பரணி ரெண்டு பேரும் ஊட்டிக்கு கிளம்புறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பாண்டியம்மா, ஆஹா அருமையான சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை சரியான நேரத்தில் பயன்படுத்திட்டோம், சண்முகத்தை பலி வாங்குறதுக்கு இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினச்சிக்கிட்டு இருந்த பாண்டியம்மா உடனே போய் சவுந்தர பாண்டிக்கிட்ட இந்த ஐடியாவை சொல்கிறாங்க. இதை கேட்ட சவுந்தர பாண்டி, அக்கா நீ அந்த வீட்டில் இருந்து வீணா போகலக்கா, சூப்பர் ஐடியா, சரி சரி சண்முகம் போகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேலையை கட்ட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சரிடா பா சவுந்தரம், மூணு தங்கச்சிகளோட கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது, அவளுகளை நிம்மதியாக இருக்காளுங்கன்னு நினச்சிட்டு இருக்கான், இப்போ நாலாவது தங்கச்சியை நம்மளே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். சண்முகமும் பரணியும் போன சொல்லி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது கனி மாப்பிள்ளை புது பொண்ணு மாப்பிள்ளையா வந்து நிற்கிட்டுங்கிறாங்க பாண்டியம்மா. கோ கல்யாணம் பண்ணுற வயசா அந்த பிள்ளைக்கு, ஆனால் புது பொண்ணு மாப்பிள்ளைன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏ சவுந்தரம், கல்யாணத்தை பண்ணட்டும், இந்த சண்முகம் சீரழிட்டும், அவன் சரியான முரட்டு கொம்பை, அவங்ககிட்டயெல்லாம் யாரும் அவ்வளோ சீக்கிரம் மோத முடியாது, கனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவன் திரும்பி அனுப்பி வைப்பானா என்ன, மாட்டானே, அவங்ககிட்ட என்ன போராடு போராடினாலும் அவங்ககிட்ட இருந்து கனியை திருப்பி கூட்டிகிட்டு வர முடியாதுடா சவுந்தரம், அவள் வாழ்க்கை அவ்வளவுதான், அதோட நாசமாச்சுன்னு நினச்சிக்கோங்கிறாங்க பாண்டியம்மா. உனக்கும் கொஞ்சம் மூளை நல்லா தாக்கா வேலை செய்யுது, ஆனால் உன்னையும் நம்பி அந்த வீட்டில் உட்கார வச்சிருக்கானுங்க பாருங்க, அவனுங்களை பாராட்ட வேண்டிய விஷயம் தானுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இல்லை சவுந்தரம், என்னதான் இருந்தாலும் நீ மண்டையை பொழந்து போட்டவாரு, அது இன்னும் எனக்கு வலிக்குது தெரியுமாங்கிறாங்க. அக்கா அந்த காயத்தை வச்சுக்கிட்டு தானே நீ கனியோட ஜாதகத்தையே எடுத்த, அது ஒன்றும் தப்பில்லை, கவலைப்படாதீங்கிறாங்க சுந்தரபாண்டி. ஆமாலே ஆமாலே நீ சொல்கிறதும் சரிதாங்கிறாங்க பாண்டியம்மா. சண்முகம் பரணி ஊட்டிக்கு போகலான்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் அங்கே கனி வந்து பார்த்துட்டு, அண்ணானே எனக்கும் ஊட்டிக்கு வந்ததே இல்லை, வரணும்னு ஆசையாக இருக்குது, என்னையும் கூட்டி போங்கன்னுங்கிறாங்க. இல்லை கனி, உனக்கு கொஞ்சமாச்சு அறிவு இருக்கா, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஏதோ போகிறாங்க வராங்க, நீயும் கூடவே தொத்திக்கிட்டு போகணுமா, உனக்கு பள்ளிக்கூடம் இருக்குது, பரீட்சை வரும், ஒழுங்காக முதல்ல போய் படி அப்படிங்கிறாங்க வைகுண்டம். இது கேட்டு அறிவழகனும் ரத்னாவும், இதை பாரு கனி, எக்ஸாம் பக்கம் வந்துருச்சு, உனக்கு தெரியுதா இல்லையா? நீ படிக்கிறத விட்டுட்டு டூர் சுற்றணும்னு நினச்சிட்டு இருக்கிறியா? அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், பரீட்சை லீவ் விட்டும் நம்ம எல்லாரும் குடும்பத்தோடு போகலாங்கிறாங்க ரத்னா. இதை கேட்ட கனியும் சரி இப்போ அண்ணன் கூட போக முடியாதா? அண்ணன் கூட போனால் ஜாலியாக இருக்கும், நான் கேட்டதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்குமில்ல, நல்லா சாப்பிட்டு வருவேன்னு ஆசைப்பட்டேன், ஆனால் யாரும் என்னை கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சோகமாக போய் உட்கார்றாங்க கனி. இதை பாருல கனி, நான் போனதும் ரெண்டு நாளில் வந்துடுவேன், உனக்கு வேணுங்கிறதெல்லாம் நான் வாங்கிட்டு வரேன், கவலைப்படாதீங்கிறாங்க ர சண்முகம். சரிண்ணே நீ போயிட்டு எனக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கனி சோகமாக உட்கார்றாங்க. பரணி சண்முகத்தோடு இந்த தடவை நம்ம ஊட்டிக்கு போகிறோங்கிற சந்தோஷத்தில் போய் துணியெல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. சண்முகத்துக்கு ஏதோ மனசே சரியில்லாத மாதிரி இருக்குது. டே என்னடா ரெண்டு பேரும் ஜாலியாக புறப்பட்டு போகிறோம், இப்போ ஏதோ பறிகொடுத்த மாதிரியே உட்காந்துருக்கே, என்ன உனக்குன்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு ஏனோ மனசே சரியில்லை, நான் வரலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேங்கிறாங்க. இதை பாருடா சண்முகம், நீ யோசிக்கவே வேண்டாம், ஒழுங்கு மரியாதையை நீ என் கூட வர்ற, நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக சுற்றிட்டு வருவோம். குடும்ப பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு தேர்ந்துருச்சு, கடையை வெட்டிக்கிளையும் மாமாவும் பார்த்துக்குவாங்க, இதுக்கப்புறம் உனக்கு என்னடா பிரச்சனை, உன் தங்கச்சிகளும் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பார்த்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. டேய் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்டா, நான் ஆசையோடு கூப்பிட்றேன், நீ பழசையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ என் கூட வந்து தான் ஆகணும்னு பரணி சொன்னதுக்கப்புறம் சண்முகமும் சரின்னு அரமனசாக ஒத்துக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பாண்டி அம்மா நினச்ச மாதிரியே அவங்க அந்த ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி, இதை பாருங்க அந்த பிள்ளை இன்னைக்கு பள்ளிக்கூடம் போயிட்டா, அவன் அண்ணக்காரனும் அண்ணியும் ஊட்டிக்கு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் அவளை தேடுறதுக்கு யாரும் கிடையாது, அந்த ரத்னா இருப்பா பள்ளிக்கூடத்தில், அவளுக்கு தெரியாமல் கனியை எப்படியாவது கடத்த வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியருக்கு பலமாக இருக்கிற இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி கொடுத்துட்றாங்க பாண்டியம்மா. பிள்ளையோட போட்டோவை அனுப்பி வைங்க, அந்த பிள்ளையை எப்படி கூப்பிடணுமோ அப்படி நான் நைஸாக கூட்டிகிட்டு போயிடுறேங்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியம்மா கனியோட ஃபோட்டோவை கொடுத்துட்றாங்க. ரத்னா அறிவழகன் ஸ்கூலில் இருக்காங்க, அப்போ கனியும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. இங்கே பரணி சண்முகம் ரெண்டு பேரும் ஊட்டிக்கே போயிட்டாங்க. வைகுண்டம் அப்பாடா சரி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கட்டும், எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே கனி அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எங்கள் அண்ணனும் அண்ணியும் ஊட்டிக்கு போகிறாங்க, எனக்கு ஊட்டிக்கு போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு, நான் ஒரு நாள் கூட போனதில்லை, நான் கேட்டேன் எங்கள் அண்ணனும் அண்ணியும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ரத்னாக்காவும் பரீட்சை வருது, நீ இப்போதைக்கு போகக்கூடாது, பரீட்சை எழுதணும்னு சொல்லிட்டாங்க, அதனால தாண்டி நான் போகலைங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தர் வராரு. ஏமா நீ சண்முகத்தோட தங்கச்சி கனிதானுங்கிறாங்க. ஆமாங்க அப்படின்னு கனி சொல்லவும் அண்ணியும் ஊட்டிக்கு போகிறாங்களாமே, நீயும் வரேன்னு கேட்டு உங்கள் அண்ணன் அப்போ வேண்டான்னு சொன்னாராம், இப்போ கூட்டிகிட்டு வர சொல்லி என்னை அனுப்பிச்சிருக்காங்க, ட்ரெயினுக்கு நேராச்சு, அதான் உன்னை கையோடு கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன், வாமா போகலான்னு கூப்பிடவும் கனி பேராசைப்பட்டுக்கிட்டு அப்படியா எங்கள் அண்ணன் வர சொல்லி சொல்லிச்சா, ஐயோ எங்கள் அக்காவுக்கு தெரிஞ்சால் என்னை விடாதேங்கிறாங்க, உங்கள் அக்காவுக்கு தெரியாமல் தான் உங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு வர சொல்லிச்சு வான்னு சொல்லவும் கனி உண்மைன்னு நம்பிக்கிட்டு அந்த பக்கம் பார்க்குறாங்க.
உங்க அண்ணனும்
ரத்னாவும் அறிவழகனை வரதை பார்த்துட்டு ஐயோ அவங்களுக்கு தெரியாமல் நான் வரணுமேங்கிறாங்க. ஆமாம்மா நான் முன்னாடி போய் நிற்கிறேன், நீ இந்த மதில் செவுத்தை தாண்டிக்கிட்டு அந்த பக்கம் வந்துடு, நான் ஆட்டோவில் ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதை கேட்டு நம்பிக்கிட்டு வந்த கனி அந்த பக்கம் மதில் செவுத்தை தாண்டி யாருக்கும் தெரியாமல் குதிச்சு ஓடிடுறான். இந்த விஷயம் ரத்னாவுக்கோ அறிவழகனுக்கே தெரியல. ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா எங்கே கனியை காணோம், ஒரு வேளை முன்னாடியே போயிட்டாளா, அவள் வேற ஊட்டிக்கு போகலன்னு கோவமாக இருந்தா, அந்த கோவத்தில் நம்மளையும் விட்டுட்டு போயிட்டா போல இருக்கு, சரி வாங்க வீட்டில் போய் பார்த்துக்கலான்னு ரத்னா அறிவழகன் ரெண்டு பேரும் வீட்டில் போய் வைகுண்டத்துக்கிட்ட கேட்குறாங்க. வைகுண்டம் இன்னும் கனி வரலைங்கிறாங்க. அச்சோ எங்கே போயிருப்பான்னு தெரியலையே, ஸ்கூல்லையும் காணுமேங்கிறாங்க ரத்னா. என்னல ரத்னா சொல்கிற, கனி ஸ்கூலில் காணுமா, வீட்டுக்கும் வரலையே, அப்போ எங்கே போயிருப்பா அப்படின்னு எல்லாருமே பதறி போயிடுறாங்க. சண்முகத்துக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா சண்முகத்தோட ஃபோன் லைன் கட் ஆயிருக்குது.
சண்முகம் ஊர்
ஊரில் இல்லாத நேரத்தில் இப்படி காணாமல் போயிட்டாலே இப்போ என்ன செய்கிறது அப்படின்னு வைகுண்டம் பதறி போய் நிற்கும்போது அப்போது எசிக்க சொல்கிறாங்க, அப்பா பயப்படாதப்பா, முத்துப்பாண்டி மாமா கிட்டையும் வீரா கிட்டையும் சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லி முத்துப்பாண்டிக்கு வீராவுக்கும் இந்த தகவலை கொடுக்குறாங்க. அவங்களும் அங்கங்கே தேடி பறந்தோடி பார்க்குறாங்க. ஆனால் கனியை எங்கே எப்படி போனாங்கிறதே தெரியாமல் இருக்குது. கனியோட கிளாஸ் பிள்ளைங்க கிட்ட விசாரிச்சு பார்க்குறாங்க ரத்னா. அப்போ ஒரு பொண்ணு சொல்கிறா, ஆமாம் அவங்க அண்ணன் ஊட்டிக்கு கூப்பிட்டதா கனி பாதி பேர்லேயே உங்களுக்கும் தெரியாமல் கிளம்பிட்டாங்கிறாங்க. இதை கேட்டதும் ரத்னாவுக்கு தூக்கி வாரி போடுது. அடிப்பாவி எனக்கே தெரியாமல் அங்கேருந்து தப்பிச்சிட்டாளா, எங்கே போயிருப்பான்னு தெரியலையே, இந்த விஷயத்தை நம்ம உடனே அண்ணங்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் பரணிக்கும் மாற்றி மாற்றி கால் போட்டு பார்க்குறாங்க.
சண்முக
அப்போ தான் ஏதோ ஒரு நேரத்தில் பரணியோட ஃபோன் எடுக்குது.
பரணி
அப்போ பரணி என்ன விஷயம்னு கேட்கும்போது கனியை காணாங்கிறாங்க. இதை கேட்ட சண்முகமும் பரணியும் பறந்தடிச்சுக்கிட்டு திரும்ப திருச்செந்தூர் ஓடி வராங்க.
தேடாத
இடமில்ல தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கனியை கூட்டி போனதும் கல்யாண வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க.
இந்த
புள்ள கழுத்தில் தாலியை கட்டிட்டா எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறாங்க. என்ன நடக்குன்னு.